அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய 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 வீடியோக்கள் இருக்குது. கடன் அடைவதற்கு மட்டும் இல்லாமல் தீபம் பற்றிய வீடியோக்கள் மற்றும் உப்பு பரிகாரம், லெமன் ஆயில் பரிகாரம், இப்படி நிறைய எத்தனையோ பரிகாரங்கள் இருக்குது. எந்த பரிகாரத்தையும் மறுபடியும் மறுபடியும் சொல்லணும் அப்படின்னு நினைக்க மாட்டேன். ஏன்னா கேட்குறவங்களுக்கு அது கொஞ்சம் போராக இருக்குமோ அப்படின்றது என்னுடைய தாட்டு. அதனால் உங்களுக்கு புதுசு புதுசாக பரிகாரங்களை சொல்லணும் அப்படின்றதுக்காக நிறைய வந்து நான் நம்முடைய ரிஷிகள் கூறினதை வந்து உங்ககிட்ட தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இந்த பரிகாரத்தை நான் ஏற்கனவே ஒரு 2 முறை வந்து சொல்லிட்டு இருக்கிறேன். இருந்த போதிலும் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் சொல்லும் போதும் பல சகோதரிகள் வந்து மறுபடியும் மறுபடியும் அதை செய்து நல்ல ஒரு பலனை வந்து பெற்றிருக்கிறாங்க. நாளைய தினம் அப்படி ஒரு அற்புதமான நாள். என்ன நாள் அப்படின்னு கேட்டால் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையோடு சதுர்த்தி வருவது. இதற்கு அங்காரக சதுர்த்தி அப்படின்னு பேர். இந்த அங்காரக சதுர்த்தியில் நாம் செய்கின்ற ஸ்நான தான ஜப ஓமங்கள் அக்ஷய பலனை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை சொன்னால் நீங்கள் வந்து பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வீர்கள் அப்படின்றதுக்காகத்தான் அங்காரக சதுர்த்திகள் வரும்போது மேக்சிமம் வந்து இதை சொல்ல பார்ப்பேன். சில நேரங்களில் சொல்ல மாட்டேன். சில அங்காரக சதுர்த்திகள் வரும்போது சொல்லணும் அப்படின்னு தோணும், அதனால் வந்து சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இந்த பரிகாரத்திற்கு ஒரு ரூபாய் கூட செலவு கிடையாது. ஆனால் பலன்களோ நமக்கு அபாரமாக இருக்கும். அது என்ன அப்படின்னு இப்போ நாம் பார்க்கலாம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். ஒற்றை செம்பருத்தி இலைகள் தான் இதற்கு வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். அதுதான் நீங்கள் எடுத்துக்கணும். ஒருவேளை உங்கள் வீட்டுக்கிட்ட ஒற்றை செம்பருத்தி இலைகள் கிடைக்கல அப்படின்னா எந்த செம்பருத்தி இலைகள் வேண்டுமானாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த செம்பருத்தி இலைகளை வந்து நீங்கள், அதாவது எங்களால் முடியாதுங்க, வார வாரம் செய்ய முடியாது, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை செய்ய முடியாது, சங்கட சதுர்த்திகள் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் ஒரே எஃபர்ட் போட்டு ஒரே ஒரு நாள் நாளைய தினம் மட்டும் செஞ்சுடுங்க போதும். 108 இலைகளை வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் கலெக்ட் பண்ணிவிட்டு நாளைய தினம் அந்த இலைகளை வந்து நல்லா ஈரத்துணி வச்சு தொடச்சிடுங்க. அந்த இலைகளில் எந்த தும்பு தூசும் இல்லை அப்படின்னா அதை வந்து துடைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒருவேளை அது ரோட்டோரங்களில் இருக்கும்போது அந்த தும்பு தூசுகள் வர வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் கழுவி கூட எடுத்து தொடச்சிட்டு அதற்கு பிறகு வந்து இந்த பூஜையை வந்து செய்யலாம். அல்லது சுத்தமாக எங்கள் தோட்டத்தில் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் கழுவ வேண்டியோ அல்லது வந்து துடைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதை வந்து நீங்கள் தொடர்ந்து 11 சங்கடஹர சதுர்த்திகள் செய்யலாம். அதை ஆரம்பம் செய்வதற்கு நாளைய தினம் சிறப்பான நாள். அப்படி இல்லை அப்படின்னா வார வாரம் 11 செவ்வாய்க்கிழமைகள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதை ஆரம்பம் செய்வது நாளைய தினமாக இருப்பது ரொம்பவே சிறந்தது. ஏன்னா அங்காரக மகா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்ற காரணத்தினால் ஞாயிற்றுக்கிழமை சங்கடஹர சதுர்த்தி வந்தால் அது வந்து தோரண கணபதி தீபங்களை ஏற்றும் போது கடன்கள் அடையும். இந்த மாதிரி அங்காரக சதுர்த்தியோ சதுர்தசியோ வரும்போது இந்த பரிகாரத்தை செய்யும் போது நல்ல பலன்கள் என்பது கிடைக்கும். ஏன்னா மற்ற நாட்களில் செய்யும்போது பலன் கிடைக்கும், இந்த மாதிரி நாட்களை செய்யும்போது கூடுதல் பலன் என்பது நமக்கு கிடைக்கும். இதை சூக்ஷமத்தில் மோக்ஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் 108 இலைகள் அல்லது 54 அல்லது 21 இலைகளை எடுத்துக்கோங்க. இப்போ முதல் வாரம் முதல் சங்கடஹர சதுர்த்தி 21 எடுத்தா நீங்கள் வந்து எல்லா சங்கடஹர சதுர்த்தியும் 21 எடுத்துக்கோங்க. இந்த செவ்வாய்க்கிழமையோடு சங்கடஹர சதுர்த்தி என்று 54 இலைகள் எடுத்தால் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் அதே மாதிரி 54 எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா 108 எடுத்தீங்க அப்படின்னா 108 தான். அது சங்கடஹர சதுர்த்தியாக இருந்தாலும் அல்லது வெறும் செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஆரம்பம் செய்வது மட்டும் நாளைய தினமாக எடுத்துக்கணும். 11 சங்கடஹர சதுர்த்திகளோ அல்லது வந்து 11 செவ்வாய்க்கிழமைகளோ, அப்படி இல்லைன்னா 108 எடுத்து நாளைய தினம் மட்டுமே செய்து முடிப்பது சிறந்தது. அப்படி இல்லைன்னா 21 கூட எடுத்துக்கோங்க, 54 கூட எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அஷ்டகந்த சூரணம் அப்படின்னு கடைகளில் இப்போ வந்து ஈஸியாக நமக்கு கிடைக்குது. அதை வச்சு நாம் வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஒருவேளை அஷ்டகந்த சூரணம் எங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் வீட்டில் இருக்கின்ற சந்தனத்தையே நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சந்தனம் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக கிராம்பு இருக்கு இல்லையா, அது ஏலக்காய் இருக்கு இல்லையா, அது, அதற்கு பிறகு வந்து ஜாதிக்காய், அடுத்து ஜாபத்திரி, அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பன்னீர் கொஞ்சம் விட்டுக்கோங்க. அடுத்து வந்து ஜவ்வாது வந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா பவுடராக பண்ணிக்கோங்க. தண்ணி விட்டீங்க அப்படின்னா நல்லா பேஸ்ட்டு மாதிரி ரெடி ஆகிடும். நாமளே வந்து அஷ்டகந்த சூரணத்தை தயார் பண்ணலாம். தயார் பண்ணி முடித்த பிறகு ஒவ்வொரு இலையாக எடுத்து அந்த இலையில் வந்து எழுதணும். எப்படி எழுதுறது? மாதுளை குச்சி அல்லது துளசி குச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் கொஞ்சம் உங்களால் எழுத முடியும் அப்படின்னா அப்படியே எழுதுங்க. ஒரு வேளை முடியல அப்படின்னா நீங்கள் வந்து பஞ்சு இருக்கு இல்லையா, அதை வந்து சுற்றிட்டு கூட நீங்கள் எழுதலாம். ஆனால் அப்படியே எழுதுவது சிறந்தது. இப்போ பேஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சு, இலையும் ரெடி ஆகிடுச்சு. அதில் வந்து தொட்டு தொட்டு ஓம் ஓம் ஓம்னு எழுதுகிறோம். ஓங்காரத்தை எழுதுகிறோம். ஓ இம் ஓம். தமிழ் எழுதலாம், தெலுங்கில் எழுதலாம், இங்கிலீஷில் எழுதலாம், ஹிந்தியில் எழுதலாம், மலையாளத்தில் எழுதலாம், உங்களுடைய விருப்பம். இப்போ 108 இலைகள் எடுத்துட்ருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். எல்லாத்துலேயும் எழுதி முடிச்சுட்டிங்க. எல்லாத்தையும் ஆற வச்சுடுங்க. அதாவது வெயிலெல்லாம் ஆறக்கூடாது.
நீங்கள் வந்து ஆற வச்சுடுங்க. வச்சுட்டு நாளைய தினம் மாலை நேரத்தில் அழகாக குளிச்சுட்டு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து விநாயகர், எல்லார் வீட்லேயும் விநாயகர் இருக்கும், சிலையாகவோ அல்லது படமாகவோ இருக்கும். ஒரு மனையில் வச்சுட்டு தீபம், தேங்காய் எண்ணெய் தீபத்தை வந்து ஏற்றுங்க. தூபத்தை வந்து தயார் பண்ணி ஊதுவத்தியை ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் எந்த மந்திரமும் சொல்ல வேண்டியதே கிடையாது. ஓம் ஓம் சொல்கிறீங்க, ஒரு இலையை வைக்கிறீங்க. ஓம் சொல்கிறீங்க, ஒரு இலையை வைக்கிறீங்க. ஓம் சொல்கிறீங்க, ஒரு இலையை வைக்கிறீங்க. அல்லது ஓம் விநாயகாயை நமஹா அல்லது ஓம் விக்னேஸ்வராயை நமஹா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இலையாக எடுத்து விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணிடுறீங்க. பண்ணிவிட்டு உங்களால் முடிஞ்சது அப்படின்னா நிறைய நைவேத்தியங்கள் தயார் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ரொம்ப லீயஸ்ட், ரொம்ப ஈஸியானது வெல்லம் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. வெல்லத்தை நைவேத்தியமாக வச்சு உங்களுடைய கோரிக்கை, கடன் அடையணும் அல்லது கொடுத்த பணம் திரும்ப வரணும், நகை கடன் அடையணும், திருமணம் நடக்கணும், குழந்தைகள் நல்லா படிக்கணும், குழந்தை வந்து பிறக்கணும், அடுத்து வந்து எங்களுடைய உடல்நிலை வந்து சரியாகணும், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை வந்து மனசார விநாயகர் வந்து உங்கள் வீட்டில் உங்கள் மனையில் சாட்சாத் அவரே அமர்ந்து இருப்பதாக பாவனை பண்ணி ரொம்ப மனசை வந்து அவருடைய பாதகமலத்தில் சமர்ப்பணம் செஞ்சு, நாம் சொன்னால் இவர் செய்வார் அப்படின்னு மனசை வந்து முழு மனதாக அவர்கிட்ட பிரார்த்தனையை வச்சு இந்த அர்ச்சனையை செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் எந்த கோரிக்கைக்காக இந்த பூஜை செய்கிறீங்களோ அது வந்து நடக்கும். மறுநாள் இந்த இலையை கால்படாத இடத்துல போட்டுடுங்க. வெல்லத்தை பிரசாதமாக சாப்பிட்டுடுங்க. அவ்வளோதான், பூஜை முடிஞ்சது. இதன் மூலமாக உங்களுக்கு அக்ஷய பலன் ஏற்பட்டு நீங்கள் நினைத்தது நடக்கும். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.